எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன்டா, பெற்றோருக்கு துரோகம் பண்ணாமல் சம்பாரித்து கொடுத்தது ஏன் தப்பா? என் மகன்களை பற்றி கவலை இல்லை, என் மகள்கள் நல்லா இருந்தால் போதும். இப்படியும் நினைக்கிற பெற்றோர் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேருன்னு நினச்சிடாதீங்க. நடுத்தர குடும்பத்தில் உள்ள முக்கால்வாசி பேர் இப்படித்தான் இருக்காங்க. இதில் குறிப்பாக அம்மாக்களுக்கு தான் இந்த மாதிரி நினப்பு ரொம்ப அதிகம். இப்போ நடுத்தர குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 பொம்பளை பிள்ளை, 2-3 ஆம்பளை பிள்ளையும் இருக்காங்கன்னு வச்சுக்குவோம். அப்பா சம்பாத்தியம் ரொம்ப கம்மி. இப்படி இருக்கிற நடுத்தர குடும்பத்தில் உள்ள ஆம்பளை பிள்ளைகளுக்கு குடும்ப பொறுப்பு அதிகமாயிரும். ஏண்டா அக்கா தங்கச்சியை கல்யாணம் செஞ்சு கொடுக்கறது, அவங்களுக்கு செய்முறை செய்கிறது எல்லாம் இவங்களோட பொறுப்பாக போயிடும். அப்பாவோட கம்மியான சம்பாத்தியத்தில் ஏதோ தத்தி பித்தி வளர்ந்துட்டாங்க. இப்போ இந்த ஆம்பளை பிள்ளைங்க வளர்ந்து குடும்ப பொறுப்பை கையில் எடுத்துக்கிறாங்க. இதில் 2-3 ஆம்பளை பிள்ளை இருந்தாலும் எல்லாரும் மொத்தமாக கை நிறைய சம்பாதிக்கிறது இல்லை. ஏதோ ஒரு பிள்ளை மட்டும் குடும்ப சூழ்நிலையை நினச்சி வெளிநாடு போய் சம்பாதிக்கிறாங்க. அங்கே கடுமையான குளிர்லையும் கொதிக்கிற வெயில்லையும் இரவு பகலாக தன்னோட குடும்பத்துக்காக அந்நிய நாட்டில் கிடந்து கஷ்டப்பட்டு உழைச்சி கை நிறைய பணம் அனுப்புகிறாங்க. இதன் மூலமாக குடும்ப கஷ்டம் தீருது. சகோதரரையும் கல்யாணம் முடித்து கொடுத்துட்றாங்க. இன்னும் ஊரில் உள்ள அண்ணன் தம்பியை கூட எதிர்பார்க்காம எல்லாமே வெளிநாட்டில் உள்ள மகன் செஞ்சிடுறாங்க. இங்கே உள்ள நிலைமையெல்லாம் ஓரளவு சரியாயிருது. ஆனால் அந்த மகனோட கல்யாண வயசு கூடி போச்சு. இப்போ ஊர்க்காரங்க சொந்தக்காரங்க என்ன கேட்பாங்க, என்ன உன் மகனுக்கு இன்னும் கல்யாணம் முடிக்கலையான்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, இந்த இடத்துல நாம் நல்லா கவனிக்கணும். அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்ட்டு, கல்யாணம் தான் முடிக்கணும், என்ன செய்கிறது, இப்போ கை நிறைய சம்பாரித்து தரான், நாளைக்கு கல்யாணம்னு முடிச்சுட்டா முழுசாக நம்மளுக்கு காசு தரமாட்டானே. இப்போ அக்கா தங்கச்சின்னு பார்த்து பார்த்து செய்கிறான், பார்த்து பார்த்து கொடுக்குறான். நாளைக்கு கல்யாணம்னு முடித்தா அவன் பொண்டாட்டிக்கு தானே கொடுப்பான். கொஞ்சம் பேத்தனமாக இருந்தால் அடங்கி கிடப்பா, கொஞ்சம் உஷாரானவளாக இருந்தால் கூட்டிக்கிட்டு ஓடிடுவாளே. எப்படிப்பட்டவ வாய்க்க போகிறான்னு தெரியலையே. ஆமாம், அதுக்காக கல்யாணம் முடிக்காமையே இருப்ப? உன் மகனோட வயசு பிள்ளையெல்லாம் கல்யாணம் முடிச்சு 2-3 பிள்ளைகளோடு இருக்குதுங்க. உனக்கு மகனோட்டு பிள்ளைய பார்க்கணும்னு ஆசை இல்லையா அப்படின்னு குடும்பத்தில் சொந்தக்காரங்க கேட்குறாங்க. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, சரி நீயே ஒரு பொண்ணை பாரு. பொண்ணும் பார்த்துட்டாங்க, மகனும் வெளிநாட்டிலேருந்து வந்துட்டாங்க, கல்யாணம் முடிஞ்சிருச்சு. ஆனால் அந்த மகன் வெளிநாட்டிலேருந்து வரும்போதே ஒரு நல்ல முடிவோடு வந்திருக்காங்க பாருங்க, அதை பாராட்டணும்.
திருமணத்துக்கு பிறகு வெளிநாட்டு வாழ்க்கை வேணாம், நாம் ஓரளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கூட பிறந்தவங்களுக்கு செஞ்சுட்டோம், இனிமேல் இங்கே இருந்து சம்பாரித்து பெற்றவங்களோட மனைவி மக்களோட சொந்த பந்தங்களோட நம்ம நாட்டிலேயே நம்ம ஊர்லேயே வேலை செய்வோம் அப்படின்ற முடிவெடுத்து தான் ஊருக்கு வந்திருக்காங்க. இப்போ கல்யாணம் முடிஞ்சு ஒரு மாதமாச்சு. அம்மா கேட்குறாங்க, என்னப்பா எப்போ பயணம் போகிற, ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிற, முன்னாடிலாம் வந்தோன்னா அம்மாட்ட எல்லாம் சொல்லுவேன், இந்த தடவை நீ என்கிட்ட ஒன்றுமே சொல்லலப்பா அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா நான் முடிச்சுட்டு வந்துட்டேம்மா, நான் இனிமேல் வெளிநாடு போக மாட்டேம்மா, இங்கேயே நான் வேலை தேடிக்கிறேம்மான்னு மகன் சொல்கிறாங்க. இதை கேட்ட அம்மாவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. அந்த அம்மா என்ன நினச்சாங்கன்னா, மகன் இனிமேல் பாதி காசு தருவான், முழுசாக தரமாட்டான் அப்படித்தான் நினச்சாங்க. ஆனால் அவங்க இப்படி ஒரு பதிலை எதிர்பார்க்கலை. ஏப்பா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை? அம்மா நீங்கள் சொன்னால் சரின்னு சொல்ல மாட்டீங்க, அதனால தாம்மா. இது நீ எடுத்த முடிவா இல்லை அந்த புள்ள சொல்லி தந்துச்சா? இதை கேட்ட அந்த மகன் ஆச்சரியப்படுறாங்க. நேற்று வரைக்கும் இந்த அம்மா குரலில் இருந்த கனிவு பாசம் இதெல்லாம் எங்கே போச்சு? இந்த அம்மாவோட இன்னொரு முகம் அப்போத்தான் அந்த மகனுக்கு தெரியுது. அம்மா நான் வரும்போது எல்லாம் முடிச்சுட்டு தாம்மா வந்தேன், அப்பா கிட்ட எல்லாத்தையும் சொன்னம்மா, அப்பா சரின்னு சொன்னாங்க. நீ ஏன் அவர்கிட்ட சொன்ன, என்கிட்ட சொல்லியிருக்கணும். இந்த ஊரில் என்னத்தை சம்பாதிக்க போகிற, கைக்கும் பத்தாது வாய்க்கும் பத்தாது. நாளைக்கு அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி பிள்ளைகளுக்கு நல்லது கெட்டதுண்டா எப்படி செய்முறை செய்வ? நீ வெளிநாட்டில் இருந்தால் ஒரு 5 பவுனு செய்யலாம், இந்த நாட்டில் இருந்துக்கிட்டு ஒரு பவுன் கூட வாங்க முடியாதப்பா, என்கிட்ட கேட்காம இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டியப்பா இப்படின்னு அந்த அம்மா பணம் என்னும் மனவேதனையை கொட்டுறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னண்டா, மகனோட கல்யாணத்துக்கு முன்னமே வர்ற மருமகன் மேலே நல்ல அபிப்பிராயம் இல்லை. இதுதான் காலாதி காலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இதனால தான் மாமியார் மருமக பிரச்சனையே உருவாகுது. இந்த நிலைமை என்னைக்கு மாறும்? இப்போ இந்த மாதிரி அம்மாக்க கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்குறேன். ஏமா தாய்மார்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? நீங்கள் உங்களுக்கு கல்யாணம் ஆன நாளில் இருந்து உங்கள் கணவர் கூடவே இருக்கிறீங்க. உங்கள் பொம்பளை பிள்ளைங்களுக்கும் என்றைக்கும் அவங்க கூட இருக்கிற மாதிரி ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் முடிச்சு வச்சுருக்கிறீங்க. ஆனால் இந்த மகன் வெளிநாடு போய் இன்னும் நிறைய சம்பாரித்து தரணும், நீங்கள் தாராளமாக செய்முறை செய்யணும்னு நினைக்கிறீங்களே, இது என்னம்மா நியாயம்? நீங்கள் எல்லாரும் ஒன்றா இருக்கணும். இந்த மகன் மட்டும் கடல் கடந்து போய் வருஷக்கணக்காக தன்னோட வாழ்க்கையை இழந்து கஷ்டப்படணும். இங்கே நீங்கள் கணவன் மனைவி எல்லாருமா சேர்ந்து இருக்கிறப்ப உங்கள் மகனையும் மருமகனையும் நினச்சி பாருங்க, அவங்களோட மனசு என்ன பாடுபடும். காசு பணம் மட்டும் முக்கியம் இல்லைம்மா, அவங்களோட வாழ்க்கையும் முக்கியம் இல்லையா? அவங்க வாழ்க்கையை அவங்க வாழ வேணாமா? எங்கே சம்பாதிச்சா என்ன? நம்ம மகன் மனைவி மக்களோட சந்தோஷமாக நம் கண் முன்னே வாழ்கிறத பார்க்குற சந்தோஷம் இருக்கே, அது அளவிட முடியாதது.
நீங்கள் இஷ்டம் போல் ஊர் பெருமைக்கு செய்முறை செய்கிறதுக்காக உங்கள் மகனோட வாழ்க்கையை பலிகாடாக்காதீங்க. நீங்கள் உங்கள் பொம்பளை பிள்ளைகளுக்கு நிறைய செய்யணும்னு நினைக்கிறீங்க, அது தப்பு இல்லை, அது நல்ல விஷயந்தான். ஆனால் ஊர் பெருமைக்காக செய்ய நினைக்கிறீங்க பாருங்க, அது தப்பு. இப்போ இந்த இடத்துல என் சகோதரர்களுக்கு மகன்களுக்கு ஒரு செய்தி சொல்கிறேன். நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் மனைவி மக்களோட என்றைக்குமே இணை பிரியாமல் இருக்கணும். அது நம்ம நாடாக இருந்தால் என்ன, வெளிநாடாக இருந்தால் என்ன, இளம் வயதிலேயே திறமையை வளர்த்துக்குங்க. உங்களுக்கு திருமணத்துக்கு பிறகு அழகான வாழ்க்கை இருக்குது. அதை நினச்சி இளமையை வீணாக்காமல் கடுமையாக உழைச்சி கை நிறைய சம்பாரித்து உங்கள் பெற்றோர், மனைவி மக்கள், இன்னும் சொந்தம் பந்தங்களோட நீண்ட ஆயுளுடனும் நிறைந்த செல்வத்தோடும் வாழ்வாங்கு வாழுங்கள் என்று கூறி என்னோட இந்த பேச்சை முடிச்சுக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம். இன்ஷா அல்லாஹ்.